அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா. நம்ம தன்னை அறியும் கலை நம்ம கிருஷ்ணாத்மா ஐயாவோட வகுப்பில் ஒரு வருஷம் முன்னாடி நான் ஜாயின் பண்ணிட்டு கற்றுக்கிட்டேன். என்ன இதில் பெரிய விஷயம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஆரோக்கியத்தை தேடி ஒரு இடத்துக்கு போயிருப்போம், உணவு முறைகளை தேடி இன்னொரு இடத்துக்கு போயிருப்போம், ஒரு வாழ்வியல் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேற ஒரு கிளாஸ்க்கு போயிருப்போம். ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேறு வேறு கிளாஸுக்கு போய் எத்தனையோ வகுப்புகளுக்கு அட்டன் பண்ணியும் ஒரு கிளாரிட்டியே இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாருமே அந்த வகுப்புகள் முடிஞ்சிருச்சு அப்படின்ன உடனேவே அந்த விஷயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு பத்து நாள் கிளாஸா, பதினஞ்சு நாள் கிளாஸா, அவ்வளோதான். அதோட வந்து நம்மளோட முடிஞ்சிருச்சுன்னு போயிடுவாங்க. ஆனால் ஐயாவோட கிளாஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது எல்லாமே, அதாவது உணவு முறை, சுவாசத்தை எப்படி ஒழுங்கு பண்ணுறது, ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு என்னெல்லாம் தேவை, முக்கியமாக மிக முக்கியமாக வழிபாட்டு முறைகள் வெரி ஸ்பெஷல் அப்படின்னா அந்த வழிபாட்டு முறைகளை எப்படி பண்ணணும், நம்ம எது வழிபாடு, என்ன வழிபாடு பண்ணணும், எது உண்மையான வழிபாடு, இப்படின்னு எல்லா அற்புதம் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான விஷயத்த ஐயா சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது தெரிஞ்சிருக்கணும், தெரிய வேண்டிய ஒன்று. இது வார்த்தைகளால் விளக்கவே முடியாது. வாழ்க்கையின் மாற்றங்கள் அப்படி இருக்குது. தினம் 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 நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், காசு பணம் மட்டும்தான், அதை சம்பாதிச்சிட்டோம்னா நம்ம அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிட்டு சம்பாதிச்சிட்டோம்னா எல்லாமே கிடச்சிரும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி நாம் யார், நம்ம என்ன அதுக்காக பிறந்திருக்கோன்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்குது. அந்த அத்தனை கேள்விகளுக்கும் ஒரே கூரையின் கீழே, ஒரே ரூஃப் கீழே எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம உணவு முறை எப்படி இருக்கணும், வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், நம்ம சுவாசம் எப்படி இருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் இந்த சுவாசம் தான். அந்த சுவாசம் எப்படி இருந்தால் நமக்குள்ள நம்ம பயணப்பட முடியும், நம்ம யாரு, இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அதுதான் தன்னை அறிதல். அந்த வகுப்போட பேரே வந்து தன்னை அறிதல். ஏன்னா உண்மையாவே நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, இல்லை நம்ம அப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்னதான் பண்ணணும்? மெடிடேஷன்ஸ் பண்ணுறோம், நிறைய விதமான தியானங்கள் பண்ணியிருப்போம், நம்ம எல்லாருமே சைலண்ட்டாக பண்ணியிருப்போம், சக்கரா தியானம் பண்ணியிருப்போம், எத்தனையோ தியானங்கள் பண்ணியிருப்போம். ஆனால் ஏன் நம்மளால் நம்ம தெரிஞ்சுக்க முடியல? அந்த மெடிடேஷன்ஸ்லாம் பண்ணும்போது ஒரு அமைதி கிடைக்குது, கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியில் வந்த உடனே எல்லாமே மாறி போயிடுது. அப்போது என்ன நம்மளால் தெரிஞ்சுக்க முடியல ஏன் அப்படின்னா, அப்போது அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறோம், அதனால தான் நம்ம இத்தனை வகுப்புகள் போயும் நமக்கு தெரியல. அது அத்தனையும் என்னங்கிறத நீங்கள் இந்த வகுப்புகளை கற்றுப்பீங்க. எதை நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம், இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ ஒரு அறியாமையில் இருந்தோம், உண்மையான நான் சொன்ன மாதிரி உண்மையான தன்னை அறிதல், உண்மையான வழிபாடு, இதெல்லாம் என்ன, ஏன் நமக்கு இத்தனை நாளாக வழிபாடுகள் செய்தும் நம்ம வந்து ஏன் இன்னும் நம்ம இதே லெவலில் இருந்துட்டுருக்கோம்? ஒன்றா கொஞ்சம் அப்பில் போவோம், உடனே டவுன் ஆகிடும். இது எல்லாருக்கும் நடந்திருக்கும். இல்லை நல்லா வந்து ஒரு டயட் எடுத்துகிட்டே வருவோம், கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அதை நம்ம விட்டுருவோம். இது வந்து இவரோட வகுப்புகள் அப்படி இருக்காது. நம்ம சாதாரணமான தினசரி வாழ்க்கையில் நம்ம வந்து எப்படி ஒரு மெனக்கெடல் அப்படின்னு போய் நீங்கள் தேடி தேடி ஏதோ தேவையில்லாத டயட்டெல்லாம் போய் காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமே இல்லாமல் நமக்கு சுற்றி நம்ம என்ன கிடைக்குதோ நம்மளோட உணவுகளை வச்சு ரொம்ப என்ன சொல்லலாம், ரொம்ப சுலபமாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஐயா சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வகுப்பு முடிஞ்சிருச்சு போயிருங்க அப்படின்னு இல்லாமல் காலம் முழுவதும் துணையாக இருந்து கைடன்ஸ் கொடுத்து எப்போ எந்த டவுட்டுனாலும் கேட்டு கிளியர் பண்ணி இப்படிப்பட்டவங்களெல்லாம் இந்த காலத்தில் நம்ம பார்க்குறது ரொம்ப கடினம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு அற்புதமான வகுப்பு நிறைய பேர் வந்து சேரணும். இன்னும் எத்தனையோ பேருக்கு ஐயா மூலமாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் போகணும். அத்தனை பேர் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வந்து உண்மையான தன்னை அறிதல் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை முழுவதும் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிரம்பி அவங்க வாழணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஐயா அவர்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஐயா இந்த கிளாஸை தொடர்ந்து எடுக்கணும், எல்லாருக்கும் நான் பெற்ற இன்பம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரே விஷயந்தான். ஏன்னா நான்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருந்தேன். அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மிக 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 ஆரோக்கியமாக அமைதியாக, குறிப்பாக எது வாழ்வியல், நான் யார், இது எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயத்தை ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வாழ்க்கை மிக மிக அற்புதமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அதுக்காக எந்த பிரச்சனையும் வரலையான்னு இல்லை, எல்லா பிரச்சனைகளும் எல்லார் மாதிரியும் நானும் ஃபேஸ் பண்ணாலும் அதை எப்படி கையாளணும், அதை எப்படி நம்ம தாண்டி வரணும், எப்படி அதை வாழ்வியலுக்கு அழகாக அந்த பிரச்சனையை கையாண்டு அதை சால்வ் பண்ணிக்கணுன்றதை ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. அத்தனை பேரும் கலந்துக்கோங்க, பயன்பெறுங்கள். ஐயா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. நன்றிகள் கோடிங்க ஐயா. நீங்கள் இதை தொடர்ந்து இந்த சேவையை செய்யணும் ஐயா. அதுதான் என்னோட விருப்பமும் கூட. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.